அனைவருக்கும் முதலில் வணக்கம். சங்ககிரி அமுதச்சுடர் அறக்கட்டளை சார்பில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதரவற்ற நபர்களுக்கான இல்லம் வந்து அமைச்சிட்ருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி உருக்காமலை கிழக்கு பகுதி உருக்காமலை அடிவாரத்தில் இந்த இல்லம் வந்து நடந்துகிட்ருக்கு. அதற்கான பணிகள் நடைபெற்றிருக்கிறதா நீங்கள் வீடியோவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. உங்களுடைய குடும்பம் சார்பாக சிமெண்ட், மணல், ஜல்லி மற்றும் கட்டுமான பொருட்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்கிட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இல்லம் வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்ற நபர்கள் அவங்களுக்கு வந்து எந்த உறவுகளுமே இல்லை அப்படிங்கிற அந்த மக்களுக்கான இல்லம் தான். இதை வந்து முழுக்க முழுக்க இலவசமாக அவங்க வந்து அவங்களுடைய கடைசி காலம் வரை அவங்களுடைய பராமரிப்பு முதற்கொண்டு அவங்க உணவு முதற்கொண்டு அனைத்து முழு தேவைகளையும் இந்த இல்லம் அவர்களுக்கு பூர்த்தி செய்யும் என்ற நோக்கில் இந்த இல்லம் வந்து அமைச்சிட்ருக்கோம். முழுக்க முழுக்க இது நம்மளுடைய நண்பர்கள் மக்களுடைய உதவியோடு தான் வந்து இந்த பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களால் இயன்ற சிறு உதவிகளும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. அதனால் உங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ இந்த சப்போர்ட்டை வழங்கி உதவிட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய தொழில் வளம், குழந்தைகளுடைய கல்வி வளம் மற்றும் முன்னோர்களுடைய சாபம் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு இதை நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையே நான் நிறைய இடத்துல நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இதையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணுறேன். அதனுடைய கண்டிப்பாக நீங்கள் அப்படி நினைக்கினாலும் பரவாயில்ல, உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக அது வேணும் இது வேணும் அப்படிங்கிறத விட நமக்கு வந்து ஆதரவற்ற நபர்களுக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்ல தெரியாதுங்க. அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது இறைவனுக்கே செய்யக்கூடிய உதவி தான். இயலாதவர்களுக்கு செய்யும் சேவை இறைவனுக்கான சேவைகள் என்று.